இந்தியா ஒரு ஜனநாயக நாடு. இந்த நாட்டிலே வாழுபவர்கள் எல்லாம் கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரையும் செல்லலாம், உரிமைக்காக பேசலாம். ஆனால் விவசாயிகள் டெல்லிக்கு செல்ல மத்திய அரசு மறுக்கிறது, தடை பண்ணுகிறது. நம்ம என்ன சர்வாதிகார நாட்டில் வாழ்றோமா? பஞ்சாப் விவசாயி போனா அவங்களை சுட்டுக் கொல்றாங்க. நாங்க டெல்லி உச்ச நீதி உயர் நீதிமன்றத்திலே வழக்கு தொடர்ந்தோம். வழக்கு இருபத்தி மூணுல இருந்து முப்பதாம் தேதி வரையும் கொடுத்திருந்தோம். ஆனால் உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்றமும் டிசி பார்லிமெண்ட் சீட்டுக்கு அனுப்பிச்சு இவங்க பேப்பரை கன்சிடர் பண்ணி கொடுனாங்க. அவர் ஒரே ஒரு நாள் இருபத்தி நாலு கொடுத்தாரு. அந்த ஒரு நாளை வச்சுக்கிட்டு எங்களை மிரட்டி நானூறு ராணுவத்தை கொண்டு வந்துட்டாங்க. நாங்க நூறு பேர் இருக்கோம், நானூறு ராணுவத்தை வச்சு எல்லாத்தையும் தூக்குறாங்க இங்க. இது ஜனநாயக நாடா? எங்களுக்கு உரிமை இல்லையா? உயர் நீதிமன்றம் சொன்னால் கூட தடுப்பது நியாயமா மோடி ஐயா? எங்களை ஏத்து கொண்டு ட்ரெயின்ல விட்டு அந்த ட்ரெயின்ல வந்தோம். நேத்து ஒரு மணில இருந்து இன்னைய வரலையும் அந்த ட்ரெயின்ல தண்ணியே இல்லை. தண்ணியை அவங்களே உடைச்சு விட்டுட்டு எங்களை தண்ணி இல்லாம இனிமேல் டெல்லிக்கு வரக்கூடாது என்று கடுமையாக மாத்துகிறார்கள். நாங்க என்ன கேட்டோம்? மோடி ஐயா சொன்னார்ல, if I be the prime minister India, I will give two time profitable price for agriculture product சொன்னாரு. ஒரு கிலோ பதினெட்டு ரூபா வித்த நெல்லுக்கும் கோதுமைக்கு ஐம்பத்தி நாலு ரூபா தரேன்ட்டு இப்ப இருபத்தி ரெண்டு ரூபா கொடுக்கறாரு. அதுலயும் ஒரு ரூபா லஞ்சம் வாங்கிக்கிறாங்க. இது நியாயமா? ரெண்டாயிரத்தி எழுநூறு ரூபா ஒரு டன் வித்த கரும்புக்கு எட்டாயிரத்தி நூறு தரேன்ட்டு மூவாயிரத்தி நூத்தி ஐம்பது ரூபா கொடுக்கறாரு. இது நியாயமா? நியாயத்து இது நியாயம் இல்லாத கேட்க கூடாதா? சர்வாதிகார நாடுனா கேட்க கூடாது, ஜனநாயக நாடு. கேட்க சென்றோம். எங்களுக்கு உச்ச நீதிமன்றம் மாசம் மாசம் காவிரியில தண்ணி திறந்து விட சொல்லி உத்தரவு போட்டது. அதை நிறைவேற்றுகின்ற கடமை மத்திய சர்க்காருக்கு இருக்கிறது. ஆனா கர்நாடகாவுக்கு ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்குது. ஏன்னா எல்லாம் ஓட்டு வாங்கணும், அவ்வளவுதான், சொல்ல மாட்டேங்குது. அதே போல மேகதாது அணையை கட்டக்கூடாது என்று சொன்னால் சீதாராமையா சொல்றாரு, ஒரு சொட்டு தண்ணியோட தமிழகத்துக்கு விட மாட்டேங்கிறாரு. விவசாயிக்கு சாவடி பண்ணவும் தண்ணி கிடையாது, பல்லு விளக்க குடிக்க பாத்ரூம் போறதுக்கும் தண்ணி விடாத மோடி ஐயா இது நியாயமா என்பதை கண்டித்து நாங்கள் எல்லாம் இந்தியாவில் இருக்க மொத்தம் ஆயிரம் விவசாயிகள் நேற்று டெல்லியில பேசணும். இந்த நாள் இருபத்தி நாலாம் தேதி ஆயிரம் விவசாயி வாரணாசி செல்ல இருக்கின்றோம். அங்கே தமிழ்நாட்டிலிருந்து நூத்தி பத்து நூத்தி பதினோரு விவசாயி, மற்ற மாநிலத்திலிருந்து எல்லாம் சேர்த்து ஆயிரம் விவசாயி வாரணாசியிலே மோடி ஐயாவை ஏற்று நாமினேஷன் தாக்கல் செய்ய இருக்கின்றோம். கேட்கலீங்க?
ஐயா, தொடர்ந்து விவசாயிகள் வந்து போராட்டம் நடத்திட்டே தான் வரீங்க. இதுவரையும் பிரதமர் வந்து இதுக்கு எந்தவித தீர்வும் காணல.
அவர் தொடர்ந்து இந்த பிரச்சாரத்துல ஈடுபடுறது மட்டும்தான் குறிக்கோளா கொண்டு வந்து போயிட்டு இருக்காரு.
சார், அரசு ஊழியர்லாம் எங்க அண்ணன் தம்பி மாமே மச்சினா தான். அவங்களுக்கு நூறு ரூபா சம்பளம் இருக்குதா, எங்களுக்கு பத்து ரூபா கேட்கிறோம் நாங்க. ஆனா அவர் ரெண்டு ரூபாயும் மூணு ரூபாயும் கொடுக்குறாரு. அதற்கு காரணம் அரசு ஊழியர்லாம் ஒரு லட்சம் பேர் இருந்தா தொண்ணூத்தி ஐயாயிரம் பேர் போராட்டத்துக்கு போறாங்க. விவசாயம் எல்லாம் விவசாயத்தை விட்டுட்டு ஒரு லட்சத்துக்கு ஒரு ஆள் வர முடியல. வர முடியாத காரணத்தை வைத்து எங்களை ஏமாத்துகிறார்கள், மோசடி செய்கிறார்கள். ரெண்டாவது தேர்தல் வந்தா பாருங்க, காசை அள்ளி அரைச்சி ஓட்டுவாங்களே நினைக்கிறாங்க. அதனாலதான் எங்களை ஏமாத்துறாங்க. மோடி ஐயா வந்து இதை பண்ணாருன்னா அடுத்தது அடுத்து இந்த நாடு சர்வாதிகார நாடாயிரும். யாருமே உங்களுக்கும் உரிமை இல்லை. இந்த நாட்டையே எல்லாத்தையும் அழிச்சிருவார். மரபணு மாற்றப்பட்ட விதை இறக்குமதி பண்ணி இப்ப பத்து வருஷம் முதல்ல பாத்தீங்க, நாம் இருவர் நமக்கு இருவர்னு பிரச்சாரம் பண்ணாங்க. இப்ப பத்து வருஷம் பண்ணல. ஏன் பண்ணல? மரபணு மாற்றப்பட்ட விதையை இறக்குமதி பண்ணி அந்த விதையை கொடுக்கறாங்க பையனுக்கு. பையன் ஆண்மை இழந்துடுறான். பொம்பளை புள்ள கருத்தரிக்க மாட்டேங்குது. நம்ம குடும்பம் அழியுது, நம்ம சமுதாயம் அழியுது. இதற்காவது நம்ம பாடுபட்டு நல்ல உணவை விவசாய பொதுமக்களுக்கு கொடுப்பதற்கு விவசாயிகளுக்கு எங்களுக்கு உங்களுடைய ஆதரவெல்லாம் கொடுத்து நல்ல உணவை எல்லோரும் கிடைப்பதற்கு நாங்கள் பாடுபடுவோம். எங்களை காப்பாற்றுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறோம். அதான் டே இது இது போறோம், வாரணாசி போறோம். வாரணாசியில வந்து ஜூன் ஒன்னாம் தேதி தேர்தல். ஆனா ஜூன் அஞ்சுல இருந்து நாமினேஷன், ஏழாம் தேதி ஏழாம் தேதியிலேருந்து நாமினேஷன், மே ஏழுல இருந்து நாமினேஷன் இருக்கு. அதுக்குள்ள நாங்க போய் இந்தியாவில் இருக்க எல்லா விவசாயம் டெல்லியில வச்சு பேசணும். ஒரு ஆயிரம் பேர் அங்க நாமினேஷன் தாக்கல் பண்றதுன்னு தமிழ்நாட்டிலேருந்து நூத்தி பதினோரு பேர் போறோம். மோடிக்கு எதிராக நாமினேஷன் தாக்கல் பண்றோம். அது அங்க போய் சும்மா இல்ல, நிர்வாணமா ரோட்ல போறோம் எல்லாருமே. ஆமா, ஒண்ணு இல்லாம பண்ணிட்டார்ல. எங்க லாபகரமா விலை கொடுக்காம சட்டை கழட்டார், வேஷ்டி கழட்டார், கோமணம் தான் இருக்கு. அந்த கோமணத்தையும் இந்த தேர்தல் வச்சு தான் புடுங்கிடுவான்னு தான் நிர்வாணமா போறோம். ஆமா, அதான் கூப்பிட்டு சொல்லி நாங்க கேட்கிறோம். நாங்க என்ன பண்றது மேலேன்னு சொல்றாங்க.
இந்த
தண்ணி தண்ணி கூட கொடுக்க மாட்டேங்கிறான். அங்கதான் கர்நாடகால சாவடி பண்ண தண்ணி தரலாம், இங்க ட்ரெயின்ல தண்ணி கொடுக்கல. அதுக்கு அந்த அதிகாரியை சந்திச்சு போய் பேச போறோம். அந்த கன்சர்ன் யாரு ஊழியரோ அவரை சஸ்பெண்ட் பண்ண சொல்ல போறோம்.
நம்ம தேர்தல் பரப்புரையின் போது பிரதமர் என்ன சொல்றாருன்னா, இந்த பத்தாண்டுகள்ல விவசாயிகள் மிக மகிழ்ச்சியாகவும் வாழ்க்கை தரம் உயர்ந்து இருக்கு, செழிப்பாக இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்றாரு.
இந்த பத்தாண்டு காலத்துல ஒரு லட்சம் விவசாயி தற்கொலை பண்ணிட்டான். இந்த பாருங்க மண்டையோடு, அதான் மண்டையோடு வச்சிருக்கோம். ஒரு லட்சம் விவசாயி தற்கொலை பண்ணிட்டான். எங்கேயுமே இருபத்தஞ்சு சதவீதம் நல்லா இருக்குல்ல. இந்தியாவுடைய ஜனத்தொகை நூத்தி நாற்பது கோடி, அதுல தொண்ணூத்தஞ்சு கோடி பேர் விவசாயிகள். தொண்ணூத்தஞ்சுல தொண்ணூறு கோடி இந்து விவசாயிகள். இந்து விவசாய காப்பாற்றாம ராமர் கோயில் வச்சு இந்து ஓட்டுக்களை வாங்கிக்கலாம்னு நினைக்கிறாரு. அப்படியே அந்த இது ஓட்டு ஓட்டிங் மிஷினை வச்சு ஓட்டை மாத்திரலான்னு ஒரு எண்ணத்திலையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறோம் நாங்க. மோடி ஐயா, மோடி ஐயா, மோடி ஐயா, மோடி ஐயா, காப்பாற்று ஐயா, காப்பாற்று, காப்பாற்று ஐயா, காப்பாற்று.